Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு தமது வார்த்தையினாலே நம்மை சந்தித்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்மை குறித்து ஆண்டவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். நம்முடைய எல்லா காரியத்திலும் அவர் நிச்சயமாய் நம்மை பாதுகாத்து விடுதலையாக்கி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிறவராய் வெளிப்படுகிறார். நம்மை சுற்றிலும் இருக்கிற எத்தனை காரியங்கள் நமக்கு விரோதமாய் இருந்தாலும் அவர் நமக்கு பட்சமாய் பக்கமாய் துணையாய் இருந்து நடத்துவார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட நமக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை கர்த்தர் பேசி நாம் அந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே தீர்க்கமான வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாய் நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். இன்றைக்கும் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கிதியோன் யோர்தானுக்கு வந்தபோது அவனும் அவனோடு இருந்த 300 பேரும் அதை கடந்து போய் விடாய்த்திருந்தும் சத்துருவை பின்தொடர்ந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துருவை நாம் ஜெயிக்கும்படி கர்த்தர் நம்மை நடத்துவார். சத்துருவின் மேல் ஜெயம் கொடுப்பார். எனக்கு பிரியமானவர்களே, கிதியோனுடைய நாட்கள் மீதியானியருடைய ஆளுகை காணப்பட்ட நாட்கள். மீதியானியர் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கின பொழுது கர்த்தர் நியாயாதிபதியாய் கிதியோனை எழுப்பி 300 பேரை கூட்டி சேர்த்து யுத்தம் பண்ண வைத்தார். அந்த நேரத்திலே அந்த 300 பேரோடு சேர்ந்து அவன் யுத்தம் பண்ணினான். மீதியானியரை கர்த்தர் எல்லா நிலையிலும் தோற்கடிக்க பண்ணும்படி செய்தார். ஆனால் கிதியோனோடு கூட இருந்த மற்ற ஜனங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். ஆனாலும் பாருங்கள், அதையெல்லாம் அவன் கவனிக்காமல் கர்த்தர் தனக்கு கொடுத்த தரிசனம், திட்டம், அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் அவன் கர்த்தரை நம்பி சத்துருவை பின்தொடர்ந்தான். விடாய்த்திருந்தும். முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் இன்றைக்கு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஒருமனப்பட்டு நாம் காணப்பட வேண்டும். கிதியோனும் 300 பேரும் ஒருமனப்பட்டவர்களாய் சத்துருவை பின்தொடர்ந்தார். குடும்பம் ஒருமனப்படட்டும், கணவன் மனைவி பிள்ளைகள் இன்றைக்கு ஒருமனப்படட்டும். சபை விசுவாசிகள் ஒருமனப்படட்டும். ஜெபிக்கிறவர்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கட்டும். காரணம், சத்துருவை பின் தொடருவதற்கு ஒருமனம் அவசியம். பாருங்க, அந்த 300 பேரையும் கர்த்தர் ஒருமனத்துக்குள் நடத்தினார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் கர்த்தர் ஒருமனத்திலே நடத்துவார். நாம் ஒப்பு கொடுப்போம். அதாவது அவனை சுற்றிலும் எவ்வளவு பேர் என்ன பேசினாலும், அவனை ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும், அவன் கர்த்தருடைய திட்டத்தின்படியே போக ஆரம்பித்தான். நீங்களும் இன்றைக்கு கர்த்தருடைய சித்தத்தின்படி திட்டத்தின்படி ஆண்டவர் உங்களை வழி நடத்த ஒப்பு கொடுங்கள். விடாய்த்திருந்தும் என்றால் சோர்ந்து போயிருந்தும் பலவீனப்பட்டிருந்தும் முன்னேற முடியாத சூழ்நிலை இருந்தும், இனி அவ்வளவுதான், தாண்ட முடியாது, பிடிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது, இனி தோல்விதான் என்றெல்லாம் ஒரு சூழ்நிலை வரும் பொழுதும் விடாய்த்திருந்தும் ஆண்டவருடைய வார்த்தை நம்பி, ஆண்டவர் எந்தெந்த வாக்குத்தத்தத்தை சொன்னாரோ அதையெல்லாம் நம்பி நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அல்லேலூயா. நமக்கு எதிரான சத்துருக்களை நம் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். நீங்கள் இன்றைக்கு வரை சந்திக்கிற பிரச்சனை, போராட்டங்கள், யுத்தங்கள் எல்லாவற்றிலும் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. நாம் விடாய்த்து போகிற சூழ்நிலை வரும், சோர்ந்து போகிற சூழ்நிலை வரும், ஏதோ சூழ்நிலை, யார் யார் வார்த்தையோ கேட்டு மனமுடைஞ்சு போவோம், சோர்ந்து போவோம். ஆனால் கர்த்தர் துணை நிற்கிறார். நாம் தொடர்ந்து முன்னேறுவோம். கர்த்தர் நமக்காக ஜெயம் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில எவ்வளவு சத்துருக்கள் ஆண்டவரே போராடி கொண்டிருந்தாலும், ஆண்டவரே நீர் தாமே ஆண்டவரே எல்லா சூழ்நிலையிலும் துணையா இருக்கிறீரப்பா. முதலாவது குடும்பங்களிலே ஒருமனதை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, தேவ கரம் துணையா இருந்து அவர்களை ஆண்டவரை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. என்னுடைய வாழ்க்கையில் இதுவரை சந்திக்கிற சத்துருக்களின் காரியம், போராட்டம், வேலை செய்கிற இடத்திலே, குடும்ப வாழ்க்கையில, தனிப்பட்ட ஜீவியத்திலே, வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையிலே, ஆவிக்குறி வாழ்க்கையிலே ஆண்டவரே ஜெபிக்க முடியாதபடிக்கு பலவீனப்பட்டு போராடுகிற, விடாய்த்து போகிற நிலைமை, வேலைகளிலே போராட்டத்தை கொண்டு வருகிற நிலைமையில கர்த்தர் தாமே சத்துருக்கள் எங்கள் கையில் ஒப்பு கொடுத்தீரப்பா. அதை விசுவாசித்து தொடர்ந்து நாங்கள் ஆண்டவரே உம்மை முன்வைத்து ஓட, ஆண்டவரை தேடி சாட்சியாய் நாங்கள் பலனடைந்து ஓட கிருபை செய்வீராக. விடாய்த்திருந்தும் சத்துருவை பின்தொடர்ந்த கிதியோனும் 300 பேருக்கும் ஜெயம் கொடுத்தது போல எங்களுக்கும் இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் ஜெயம் கொடுத்து நடத்தும்படி ஜெபிக்கிறேன். சத்துருக்கள் விழுந்து போகட்டும், சத்துருக்கள் சிதறுண்டு போகட்டும், சத்துருவின் திட்டங்கள் குடும்பங்களை விட்டு வாழ்க்கை விட்டு உடைந்து போகட்டும். எங்களுக்கோ நீர் ஜெயம் கொடுத்து நடத்துவீராக. நாங்கள் தொடர்ந்து ஜெயம் எடுக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாம் கர்த்தரிடத்திலே விசுவாசத்தோடு காணப்படுவோம். ஜெயம் தருவார்.